பிக் பாஸில் இருக்கிற மைனா நந்தினியோடைய கணவர் யோகேஸ்வரன் வந்து இப்போது ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காரு. இதில் மைனா நந்தினி பற்றிய நிறைய விஷயங்களை வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதை பற்றி பார்த்துடலாம். இந்த பிக் பாஸ் சீசன் சிக்ஸ் வந்து பரபரப்புக்கு பஞ்சமே இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. அறுபது நாட்களை வந்து கடந்தாச்சு. யார் டைட்டில் வின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. இந்த பிக் பாஸில் ஒயில்ட் கார்டு என்ட்ரியாக உள்ளே போனவங்க தான் மைனா நந்தினி. பிக் பாஸ் கேமை வந்து தெளிவாக பார்த்துட்டு ஒவ்வொரு போட்டியாளர்களை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டு இப்போ உள்ளே போய் சூப்பராக விளையாடிட்டு இருக்காங்க. மைனா நந்தினி வந்து ரொம்பவே இயல்பாக தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வெளியில் இருக்கக்கூடிய மைனா நந்தினியுடைய கணவர் யோகேஸ்வரன் வந்து ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காரு. இந்த வாரம் நடந்த அந்த கேப்டன் டாஸ்கில் மைனா நந்தினி, ரச்சிதா, அமுதவாணன் இவங்க மூணு பேருமே போட்டி போட்டாங்க. அதில் மைனா நந்தினி வந்து வெற்றி பெற்றாங்க. அவங்க தான் இந்த வாரம் கேப்டனும் கூட. இதில் மைனா நந்தினி பற்றி ஒரு நபர் வந்து உருவ கேலி வந்து பண்ணியிருந்தார். அதை கண்டிக்கும் விதமாக நிறைய விஷயங்களை வந்து ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தார். ஒருத்தவங்க வந்து பிக் பாஸ் கேம் வந்து இப்படி விளையாடலை, இப்படி விளையாண்டா நல்லாயிருக்கும், அவங்க கேம் விளையாடுறதே தப்பு, அவங்க பேசுகிறது தப்பு அப்படிங்கிற விஷயங்களை வந்து கமெண்ட் பண்ணலாம். ஆனால் அவங்களுடைய உருவத்தை வச்சு அவங்க செய்கை பண்ணுறது வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல, இதை வந்து அப்ரிஷியேட் யாருமே பண்ணாதீங்க. ஒருத்தங்க இந்த மாதிரி வீடியோ போடும்போது அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணாமல் இது தப்புன்னு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. மைனாவுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை பற்றி யாருக்குமே தெரியாது. இவ்வளோ நாட்கள் கடந்து வந்தது ஒரு பெரிய விஷயம். அவங்களுக்கு வந்து ஒரு காலில் அதிக அளவு வெயிட்லாம் போட முடியாது, இன்னொரு முட்டியிலேயே பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா. அந்த பிரச்சனையோட அந்த டாஸ்க்கை வந்து அவ்வளோ எஃபர்ட் போட்டு பண்ணும்போது ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிறது வந்து எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். விஜய் டிவி ப்ராடக்ட் அவங்கள மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. மணிகண்டனோட பழகுற விதத்தை பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா நானும் மணிகண்டனும் தான் அவ்வளோ ஃபிட்டாக இருப்போம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தார். இந்த பிக் பாஸ் வீட்டில் ஒவ்வொரு போட்டியாளருக்கும் அவங்களுடைய மன கஷ்டங்களை ஷேர் பண்ணுறதுக்கு ஒரு நபர் வந்து கண்டிப்பாக தேவை. அமுதவாணனுக்கு ஜனனி, அசீம்க்கு விக்ரம் இல்லைனா ஏடிகே, அதே போல் மைனாவுக்கு ஒரு ட்ரஸ்டபிள் பர்சனாக மணிகண்டன் வந்து இருக்கார். அதனால தான் மணிகண்டன் கிட்ட நிறைய விஷயங்களை வந்து அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இதையே வந்து ஃபேவரிசம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. மைனாவை பொறுத்தளவில் கோபம், அழுகை இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பாள். ஆனால் சடனாக உடனே சிரிக்க ஆரம்பிச்சிருவா. மைனா நந்தினி வந்து இந்த பிக் பாஸ் வீட்டில் ரொம்பவே இயல்பாக தான் இருக்காங்க. கமல் சாரை இதுவரை மைனா நந்தினி எதிர்த்து பேசுகிறதே கிடையாது. ஆனால் வெளியில் செய்திகள் வந்து அப்படி தான் பரப்பி விட்டுட்டு இருக்காங்க. ஒருத்தங்க கேள்வி கேட்டு அதுக்கு பதில் சொன்னால் அதை வந்து எதிர்த்து பேசுகிற அப்படின்னா சொல்ல முடியும். அதுக்கு வாயை மூடிட்டு தாங்க இருக்கணும். கமல் சார் மேலே மைனாவுக்கு வந்து ஒரு அளவு கடந்த மரியாதை வந்து இருக்குது. மைனா நந்தினி இந்த பிக் பாஸ் வீட்டில் கேட்குற இடத்துல வந்து கரெக்டாக கேட்குறா. இதே மக்கள் தான் மைனா நந்தினி வந்து பிக் பாஸ் போகிறதுக்கு முன்னாடி இவங்க வந்து ரொம்ப தைரியமான பொண்ணு, இவங்க பிக் பாஸ் போனாங்க அப்படின்னா பிக் பாஸே களைகட்ட போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினாங்க. ஆனால் கமல் சார் கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னால் அதை வந்து தைரியம்னு சொல்லாமல் இப்போ வந்து எதிர்த்து பேசுறியே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
அவளோட பர்சனல் லைஃப்லையும் சரி, அவளோட கரியர்லேயுமே சரி நிறைய கஷ்டங்களை வந்து அவள் அனுபவிச்சிருக்கிறா. அதனால் யாரையுமே மனசு நோக அவள் வந்து கண்டிப்பாக பேசவே மாட்டா. அவள் சிரிச்சுக்கிட்டே இருப்பாள், மக்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாள். கண்டிப்பாக அவள் வந்து ஃபைனல் வர போவா அப்படின்னு சொல்லி யோகேஸ்வரன் வந்து நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு.